கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு அஜித் கிட்ட இருந்து விஜய் நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி நடிகர் Sarathkumar அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் பல கலவையான விமர்சனங்களை உள்வாங்கிக்கிட்டு இருக்கு. அதாவது நேர்காணல் ஒன்றில் நடிகர் Sarathkumar வந்து விஜய் குறித்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. கூட்டத்தை கட்டுப்படுத்துவது ஒரு தலைமைத்துவ பண்பு, அதை வந்து அஜித்குமார் மிகவும் நன்றாக வந்து செய்கிறாரு, விஜய் அவரிடமிருந்து அதை கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, துபாயில் நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டாக கூறிய அவர், அப்போது ரசிகர்களிடம் இது சினிமா தியேட்டர் இல்லை, அமைதியாக இருங்க அப்படின்னு அஜித் வந்து கண்டிச்சார் இல்லையா, அந்த வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஒரு சொல் போதும் அவர் வந்து அவருடைய தலைமைத்துவத்தை வந்து பண்பை வந்து காமிக்கிறதுக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதே போல் பவுன்சர் கலாச்சாரம் அப்படின்றது வந்து Sarathkumarக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.